Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரே ஒரு பொருளை வச்சு இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் டை வந்து Instant-ஆக நமக்கு ரெடி பண்ண போகிறோங்க. அது மட்டும் இல்லாமல் இதை ரெடி பண்ண செகண்டில் உங்கள் முடியில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். செம்மையாக உண்மையாக ஒரு 100% வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்கக்கூடிய ஒரு ஹேர் டை தான் இன்றைக்கி வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோங்க. பாருங்கள், இந்த ஒரு பொருள் வந்து இந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு செம்மையான ஒரு ரிசல்ட் கொடுக்குமா அப்படின்னு பார்த்தா ரொம்ப ஈஸியாக ஒரு 5 நிமிஷத்தில் நம்ம ஹேர் டை வந்து ரெடி பண்ணிடலாம். ரொம்பவுமே ஒரு ஈஸியான ஹேர் டை தான். குயிக்காக வந்து வேலை முடியறது மட்டும் இல்லாமல் Instant-ஆக நம்ம எங்கே வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பரான ஒரு ஹேர் டையே. இந்த ஹேர் டையை நம்ம எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஆயில் கிடையாது, எதுவுமே கிடையாது. நார்மலாக வந்து ஒரு சூப்பரான ஹேர் டை தான் இது. இங்கே பாருங்கள். சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த ஹேர் டையை நம்ம எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். அது மட்டும் இல்லை, இதை நீங்கள் தடவுன செகண்டில் உங்கள் முடிவு வந்து அப்படியே கப்புன்னு வந்து பிடிச்சிக்கோங்க. இங்கே பாருங்கள் எப்படி பிடிக்குதுன்ட்டு. நல்லா ஜெல்லு மாதிரி வந்து பிடிச்சிக்குது. நல்லா நீட்டாக வந்து 1 மணி நேரம் அப்ளை பண்ணிட்டு அலசுனிங்கன்னா செம்மையாக இருக்கும். இங்கே பாருங்கள். சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி இந்த ஹேர் டைக்கு தேவைப்படுற பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து நம்ம மஞ்சள் எடுக்க போகிறோங்க. ஒரு இடியல் வந்து எடுத்துக்கோங்க. இன்றைக்கி வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சூப்பரான ஹேர் டை தான் நம்ம இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். இந்த மாதிரி மஞ்சள் விரல் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இது வந்து யூஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு நல்ல முடியில் சூப்பரான ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இது என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நீங்கள் அப்படியே போட்டிங்கன்னா வறுபடுறதுக்கு லேட் ஆகும். அதனால் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி கொஞ்சமாக இடிச்சிருங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், இன்னொன்று போடுறேன். முடிக்களவாக நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மஞ்சள் போடுறப்போ உங்களுக்கு முடியும் வந்து கொட்டாது, நல்ல ரிசல்ட் கொடுக்கும் நம்மளுக்கு. ஆனால் இது நல்லா வந்து இடிச்சிருங்க, அப்போ தான் வந்து நல்லா வறுபடும். இப்போ இடித்தாச்சு பாருங்கள். இந்த மாதிரி வந்து இடிச்சிட்டு ஒரு தட்டில் போட்டு வச்சுக்கோங்க.
இந்த மாதிரி எடுத்துக்கணும். நான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 2-3 டீஸ்பூன் அளவுக்கு இந்த மஞ்சள் விரலி மஞ்சள்னு சொல்லி கேட்டிங்கன்னா நம்மளுக்கு கிடைக்கும். இது கண்டிப்பாக இதை எடுத்துக்கோங்க. அந்த வீட்டுக்கு யூஸ் பண்ணுற மஞ்சள் எடுக்கலாமான்னு கேட்டால் எடுத்துக்கலாம். ஆனால் இது வந்து போட்டிங்க அப்படின்னா நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். கண்டிப்பாக கொஞ்சம் அடிக்கனமான பாத்திரம், இரும்பு பாத்திரம் வச்சுக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சுட்டு இரும்பு கடாய் சூடானதுக்கப்புறம் இந்த மஞ்சளை வந்து இதில் போட்டுக்கோங்க. இது நல்லா கருகிற அளவுக்கு நல்லா வறுபடணும். ஃபஸ்ட்டு வந்து இந்த மஞ்சளை வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மீதி பொருளெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அப்படியே ஸ்டவ்வில் வச்சு அதை பற்ற வச்சுக்கலாம். நல்லா பற்ற வச்சிங்கன்னா நல்லா வந்து கரு கரு கருன்னு வந்து நல்லா கருகிரும். அப்படி பண்ண முடியல அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் இரும்பு கடாயில் போட்டு வறுத்துருங்க. வறுத்துட்டிங்கன்னா நல்லா வந்து கலர் மாறிடும். இப்போ மஞ்சள் வந்து வறுபட்டுட்டே இருக்கட்டுங்க. இது கூட நம்ம இன்னொரு முக்கியமான பொருள் வந்து கருஞ்சீரகம். கருஞ்சீரகத்தை நீங்கள் 2 ஸ்பூன் வரைக்கும் இதில் சேர்த்துக்கோங்க. ஸ்பூன் கணக்கே வச்சுக்கோங்க. 2 ஸ்பூன் வந்து மஞ்சள் எடுக்கிறீங்க அப்படின்னா 2 ஸ்பூன் வந்து கருஞ்சீரகம் எடுத்துகிட்டு இதை நல்லா வந்து வறுத்து விட்டுறலாம். நான் இப்போ ஒரு பொருள் சொன்னது இந்த மஞ்சள் தான். மற்ற என்னக்கா ஒரு பொருள் சொல்லிட்டு நிறையா சேர்க்குறீங்கன்னு சொல்லாதீங்க. மெயின் இன்க்ரீடியன்ஸ் தான் நாங்கள் ஒரு பொருள் அப்படின்னு வந்து சொல்கிறோம். இந்த ஒரு பொருளை இருந்தாலே எல்லா ஹேர் டைக்கும் ரொம்பவுமே ஒரு சூப்பராக ரிசல்ட் கொடுக்குது. அதனால தான் மெயின் இன்க்ரீடியன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள், அந்த விரலி மஞ்சள் தான். அதுக்காக தான் நாங்கள் சொன்னோம். அதனால் அந்த விரலி மஞ்சளை மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ இதை பாருங்கள், நல்லா வறுபட்டுக்கிட்டே வருது பார்த்திங்களா? இதை நல்லா வறுத்துக்கலாம். இது கூட அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடியது கடுகு. கடுகு வந்து 2 ஸ்பூன் வரைக்கும் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த 3 பொருளையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கருகிட்டுருக்கு. இப்போ கூடவே வந்து மருதாணி இலை ஃப்ரெஷ்ஷாக வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு மருதாணி இலையை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. பவுடராக சேர்க்காம எல்லாமே வந்து நம்ம பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரெஷ்ஷான பொருளாக வச்சு நம்ம சேர்த்துருக்கோம். ஒரு கைப்பிடி வந்து போட்டிங்கன்னா போதும். இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. மருதாணியை இந்த மாதிரி வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறப்போ நல்ல கலர் வந்து பிடிச்சிக்கும். ஃப்ரெஷ் மருதாணி இல்லை அப்படின்னு கிடைக்கல அப்படின்னா மருதாணி பவுட்ரு வந்து 2 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதோடவே நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. நான் வந்து அந்த இலைகளை சேர்த்துருக்கேன். ஃப்ரெஷ்ஷாக சேர்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அதனால் நீங்கள் கிடைக்கல அப்படின்னா அதை வந்து பவுடராக சேர்த்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், நல்லா புகை வந்துருச்சு. நல்லா கறிக்கட்டை மாதிரி நல்லா கருகிருச்சு. மஞ்சள் வந்து இந்த மாதிரி நல்லா கருகிறப்போ புசு புசுன்னு அந்த நெல்லிக்காய் மாதிரி வருங்க. அப்படியே உப்பி வந்திருக்கு பாருங்கள் அந்த மஞ்சள் எல்லாம். செம்மையாக வந்து கலர் ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நீங்கள் வறுத்தெடுக்கணும். போட்ட மருதாணிலையும் நல்லா கருகிருச்சு பாருங்கள். அப்போ தான் வந்து நம்மளுக்கு அந்த பொடி வந்து நல்ல கலராக கிடைக்கும். அதே மாதிரி நல்ல ரிசல்ட்டும் நம்மளுக்கு இருக்கும். இந்த மாதிரி வந்து கடுகு, கருஞ்சீரகம், மருதாணி இலை, மஞ்சள் நாலுமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், அந்த மஞ்சள்லாம் சூப்பராக வந்து கருகிருச்சு. இந்த அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை கீழே இறக்கி வச்சு ஆற வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஆற வச்சாச்சு. இது நல்லா சூடு ஆறணுங்க. மிக்சி ஜாரில் அப்படியே போட்டுறாதீங்க, ஏன்னா அந்த மஞ்சள்லாம் நல்லா சூடாக இருக்கும். இந்த மாதிரி வந்து நீங்கள் வறுத்தெடுக்கணும். அதுக்கு இரும்பு கடாய் வச்சிங்கன்னா சூடு கொஞ்சம் தாங்கும். அதனால தான் நான் சொன்னேன் இரும்பு கடாய் வந்து யூஸ் பண்ணுங்க அப்படின்ட்டு. இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடராக்கி கொண்டு வந்துடலாம். ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி மிக்சி ஜாரில் ஈரம் இல்லாமல் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா வந்து பவுட்ரு, நைஸ் பவுடராக ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள், நல்லா ஒரு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது ஒரு தட்டில் வந்து அப்படியே நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். நல்லாவே நல்லா ஃபைன் பவுடராக வந்து அரைப்பட்டுருச்சுங்க. நல்லா வந்து திப்பு திப்பாலாம் இல்லை. இருந்தாலும் நீங்கள் சலிச்சிட்டிங்க அப்படின்னா தலையில் நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால தான் நான் வந்து சலிச்சு எடுக்கிறேன். அவ்வளோதான். இப்போ அந்த அரைப்படாதெல்லாம் மேலே வந்துருச்சு பாருங்கள். சூப்பராக வந்து பவுடர் ரெடி ஆயிடுச்சு.
செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது. இப்போ hair dye எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லி பார்த்துடலாம். பாருங்கள் கையில் எப்படி பிடிக்குதுன்ட்டு. திரும்பவும் அதே இரும்பு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. கை பாருங்கள், இந்த பவுடர் தொட்டது தான் அந்த அளவுக்கு வந்து நல்லா ஹெவியாக பிடிச்சிச்சு. இந்த ஹேர் டை இன்ஸ்டண்ட்டாக நம்மளுக்கு முடியல நல்லாவே பிடிச்சிக்கும். இப்போது இதில் வந்து நம்ம ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியை நல்லா கொதிக்க விட்டுருவோம். இப்போ தண்ணி நல்லா வந்து கொதிக்குதுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற இந்த பவுடர் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விடுங்க. இது நல்லா உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொதிக்க கொதிக்க இப்போவே தெரியுது பாருங்கள். நல்லா அந்த மருதாணியும் நம்ம போட்டதுனால நல்லா க்ரீமி மாதிரி ஒரு பேஸ்ட் மாதிரி கிடைக்கும் நம்மளுக்கு. இது நல்லா கொதிக்க வச்சு நல்லா ஒரு திக் பேஸ்ட் வர வரைக்கும் இதை நல்லா வந்து கலந்து விடுங்க. தலையில் நம்ம அப்ளை பண்ணுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு வந்து நீங்கள் கரெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுதான் உங்களுக்கு அளவு. தலையில் நம்ம அப்ளை பண்ணோம்னா கீழே வடியாமல் இருக்கணும். அந்த மாதிரி பேஸ்ட் வர வரைக்கும் இதை நல்லா வந்து கலந்து விடுங்க. கலர் வந்து பார்த்திங்கன்னா எப்படி தெரியுது பாருங்கள். நம்ம இது வந்து மஞ்சள் சேர்த்த மாதிரியே தெரியாது. இந்த மாதிரி விரலி மஞ்சள் சேர்த்து ரெடி பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே சூப்பராக ரிசல்ட் கொடுக்குது. அதே மாதிரி முடி உதிர்தல் அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் எதுவுமே வராது. இன்னும் கூட நீங்கள் மஞ்சள் அதிகமாக கூட இதில் சேர்த்துக்கலாம். ஆனால் நான் சொன்ன மாதிரி நீங்கள் நல்லா இடித்து போட்டு சேர்த்திங்க அப்படின்னா சீக்கிரமாக நம்மளுக்கு வேலை முடியும். அதுக்காக தான் நான் வந்து அந்த மாதிரி ரெடி பண்ணோம். இப்போ இது நல்லா கொதித்து ஒரு 2-3 நிமிஷம் விட்டிங்கன்னா நல்லா ரெடி ஆயிரும். அந்த கருமை நிறத்தை பாருங்கள் மேலே எப்படி வருது அப்படின்ட்டு. இதில் நம்ம மருதாணி வந்து ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துருக்கறனால அந்த மருதாணியும் நல்ல கலர் கொடுக்கும் நம்மளுக்கு. வெறும் மருதாணியை நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா ப்ரௌன் கலர் மாதிரி தான் நம்மளுக்கு ரெட் கலரு ப்ரௌன் கலர் அந்த மாதிரி கிடைக்கும். மருதாணியை இந்த மாதிரி வந்து நீங்கள் டிக் பண்ணி போடுறப்போ நல்லா கலர் நிற்கும். அதே மாதிரி உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு கலரு நீடிச்சு நிற்கும். நரைமுடியே வந்து பார்த்திங்க அப்படின்னா புது முடி வளர்கிறப்போ நரைமுடியே வராமல் பாதுகாக்கும். அந்த அளவுக்கு வந்து மருதாணி ரொம்பவுமே ஒரு ஹெல்ப் பண்ணும். இது நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வரையில ஒரு 3 மாதம் 6 மாதங்கிறப்போ நல்ல இளநரையெல்லாம் சூப்பராக மாறி வரும். இன்ஸ்டண்ட்டாக பயன்படுத்தலாம். எப்படி வேணாலும் இது டைம் கிடைக்கல நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பயன்படுத்துகிறப்போ நல்லா 1 மணி நேரம் ஊற வச்சு கூட நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். ஒரு 3 மாதம் தொடர்ந்து இது பண்ணிட்டு வரப்போ நல்லா உங்களுக்கு முடி வந்து கருமையாயிரும். பாருங்கள், நல்லா திக்காக ஆக நல்லா பிளாக் கலர் ஆகுது பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா திக்காயிருச்சு பாருங்கள். நல்லா சுண்டி ஓரளவுக்கு வந்து பேஸ்ட் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இதை கீழே இறக்கி வச்சு நல்லா ஆற வச்சுட்டு நம்ம எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இப்போ இதை நம்ம இறக்கிடலாம். கரெக்டாக இந்த மாதிரி வந்து திக்காக ஆனதுக்கப்புறம் கரெக்டாக வந்து நீங்கள் எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா திக்காக ஆனிச்சுன்னா இந்த மாதிரி வந்து க்ரீமி மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். அந்த கண்டிஷன் வரப்போ நம்ம இறக்கிடணும். இப்போ கீழே இறக்கிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ இதை வந்து நம்ம அப்படியே ஆற விட்டுறலாங்க. ஆறட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஆறுனதுக்கப்புறம் இதை எப்படி தலையில் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். நல்லா ஒரு 5-6 நிமிஷம் வந்து இரும்பு கடாயிலேயே அப்படியே இருக்கட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து ஆறிடுச்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக வந்து செம்மையாக க்ரீமி மாதிரி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இதை நம்ம தலையில் அப்படியே வந்து அப்ளை பண்ண வேண்டியதாக. நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் இதை வந்து நீங்கள் தலையில் அப்படியே அப்ளை பண்ணலாம். ரொம்பவுமே கலர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. இப்போ வந்து நம்ம தலையில் எப்படி அப்ளை பண்ணலான்னு சொல்லி பார்த்துடலாம் வாங்க. தலையில் அப்ளை பண்ணுறப்போ நீங்கள் வந்து இதை நீங்கள் ஆயில் இல்லாமல் அப்ளை பண்ணிவிட்டு அலசிக்கோங்க. சப்போஸ் எங்காவது வெளியே போகிறீங்க அப்படின்னா பாருங்கள், இந்த மாதிரி வந்து எடுத்துக்கிட்டு அப்ளை பண்ணி நல்லா காய விட்டுட்டு கூட நீங்கள் அப்படியே தலை சீவிட்டு போயிட்டு வந்துக்கலாம். இது வந்து ஆயில் வைக்காதனால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. நம்ம எப்போவுமே ஆயில் கலந்து இதில் நம்ம Instant hair dye வந்து ரெடி பண்ணுவோம். ஆனால் இது வந்து நம்ம ஆயில் கலக்கவே இல்லை. அதனால் இது நல்லா காய விட்டுட்டு நீங்கள் சீப்பு போட்டு சீவிக்கலாம். நல்லா வந்து நீங்கள் போயிட்டு வர வரைக்கும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் குளிச்சிங்கன்னா போயிடும். இது வந்து கண்டிப்பாக இன்சண்டு கலர் போயிடுச்சு அப்படின்னு சொல்லாதீங்க. கண்டிப்பாக சீயக்காய் ஷாம்பு போட்டு கழுவுனீங்கன்னா போயிடும். இது வந்து இன்ஸ்டன்டானதாக ஒரு ஹேர் டை தான் இது. ரொம்பவுமே இங்கே பாருங்கள், ரொம்ப சூப்பராக நல்லா முடியில் வந்து பிடிச்சிருச்சு. இதை நல்லா காய விட்டுருங்க இந்த மாதிரி. இப்போ நான் உச்சந்தலையில் மட்டும் நான் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஏன்னா அந்த இடத்துல எனக்கு அதிகமாக இருக்குது, அதனால் இந்த மாதிரி போட்டுட்டு இதை நல்லா அப்படியே காய விட்டுருங்க. ஒரு ஃபேன் காற்றுல 10 நிமிஷம் விட்டிங்கன்னா காஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் சீப்பு போட்டு அழகாக போய் சீவிட்டு போயிட்டு வந்துக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து டைம் கிடைக்கல நீங்கள் குளிச்சுக்கலாம். எதுவுமே பண்ணாது. இங்கே பாருங்கள், இப்படி தடவுனீங்கன்னா நல்லா வந்து பிடிச்சிக்கும். பாருங்க, உச்சந்தலையில் போட்டுட்டேன். இதை போட்டதுக்கப்புறம் பாருங்கள் எப்படி இருக்குது. நல்லா காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சீப்பு போட்டு சீவிட்டு நீங்கள் போயிட்டு வந்து எப்பவும் போல் குளிச்சுக்கலாம். அந்த கையில் பாருங்கள் எப்படி பிடிச்சிருக்கு அப்படின்னு மட்டும் பாருங்கள். நல்ல ஒரு சூப்பராக வந்து பிடிச்சிக்கும். எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இல்லாத ஒரு ஹேர் டை தான். கண்டிப்பாக இதை வந்து மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பவுட்ரை வந்து நீங்கள் ரெடி பண்ணி வீட்டில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்போல்லாம் நீங்கள் வந்து எடுத்து தண்ணியில் கலக்கினாலும் கலக்கலாம், இல்லை நீங்கள் தேங்காய் எண்ணெயில் மிக்ஸ் பண்ணி போட்டாலும் போடலாம். ரொம்ப சூப்பராகவே ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.